வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசியிலேருந்து கரெக்டாக பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நியூ சிட்டி திருநெல்வேலி ரோட்டில் இருக்குது. Approval plot, panchayat approval plot, low ப்ரைஸில் இருக்கிற மனைகள் ஒரு 4 மனைகள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 3 cent, 3.5 cent, 6 cent, 7 cent, 6 cent 7 cent ஃப்ளாட்டாக இருக்குது. அதில் 3 சென்டாகவும் வாங்கிக்கலாம், 3.5 சென்டாகவும் வாங்கிக்கலாம். இது கரெக்டாக தென்காசி பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பாவூர்சத்திரம் போகிற ரோட்டில் மேலமெஞ்ஞானபுரம் பக்கத்துலேயே வந்துடும். தென்காசியிலேருந்து இந்த மேலமெஞ்ஞானபுரத்துலேயே நியூ சிட்டி அப்படிங்கிற ஒரு approval plot, panchayat approval plot முன்னாடியே போட்டாங்க. ரீசேலுக்கு வந்திருக்கு 2 பிளாட்டு, ரெண்டுமே கார்னர் பிளாட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். 20 அடி பாதை, இது 20 அடி பாதை, இது பிளாட்டு. இந்த கல்லிருந்து அந்த கல் வரைக்கும் இது வடக்கு பார்த்த பிளாட்டு. ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது, மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே லேஅவுட்டில் ஃபஸ்ட்டு மன சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக பிளாட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த கல்லிருந்து அந்த கல் வரைக்கும் இருக்குது. 52க்கு 62 இருக்குது. 52 அடி முகப்பும் 62 அடி நீளமும் இருக்குது. இது வந்து 7 சென்ட். இதில் வந்து 2 பிளாட்டாக இருக்குது. 3.5 சென்ட் 3.5 சென்ட்டாக வாங்கிக்கலாம். பாதியா உங்களுக்கு 26 அடி ஃப்ரண்டேஜ் வந்துடும். 26 அடி ஃப்ரண்டேஜும் 62 அடி நீளமும் வரும். நீங்கள் கார்னர் எடுத்தீங்கன்னா எப்படினாலும் வச்சுக்கலாம். அதாவது மேற்க பார்த்து கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை வடக்கு பார்த்து கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை எப்படி யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல கார்னர் பிளாட் இது. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயும் அடுத்த மனை ரெண்டும் சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வீடுகள் வந்துருச்சு. இப்போ ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு இந்த நியூ சிட்டி. ஏன்னா அப்ரூவல் பிளாட்டில் ரேட்டு கம்மியாக இருக்கிற இடம் இது மட்டும்தான். தென்காசி மாவட்டத்துக்குள்ளே நீங்கள் விசாரிச்சுக்கலாம். இது கரெக்டாக 6 சென்ட். இந்த கல்லுலேருந்து நடுசில் ஒரு கல் இருக்குது, க்ளீன் பண்ணி போட்டிருக்க இடம் மட்டும் இருக்குது. இது பெரிய பிளாட்டு. இதில் பாதி பிளாட்டு 40க்கு 65 அப்படிங்கிற அளவில் இருக்குது. இதுவும் கார்னர் பிளாட்டு தான். நீங்கள் எப்படினாலும் பிரித்து வாங்கிக்கலாம். Approval plot, panchayat approval plot 40க்கு 65 இருக்குது அளவு கரெக்டாக. இதில் நீங்கள் 20க்கு 65 வாங்கிக்கலாம், இல்லை கிழக்கு பார்க்க பிரித்து வாங்கிக்கலாம். இதில் 3 சென்ட் வாங்கிக்கலாம் கரெக்டாக. அதில் வந்து 3.5 சென்ட்டாக வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட் ப்ரைஸில் நல்ல இடங்கள் இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம். திருநெல்வேலி தென்காசி மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த லேஅவுட்டில் மொதல் பிளாட் இது. 20 அடி ரோடு வசதி இருக்குது. பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது. இந்த லைனில் ஃபுல்லாகவே வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுக்கலாம், எடுத்து போட்டுக்கலாம். ஒரு சூப்பரான இடங்க. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 3.25 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.